வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம ரிச்சர்ட் பி ஃபைன்மனோட வாழ்க்கை அட்வைஸை பற்றி பார்த்துட்ருக்குறோம். 2 நாளாக பேசிகிட்டு இருக்கிறேன். சில அட்வைசஸ் கவர் பண்ணிடுறேன். ஆக்சுவலாக நான் ஐடியா பண்ணது ஒரு 2 நாளில் முடிச்சிடுவேன்னு நினச்சேன். ஆனால் இன்னும் ஒரு 3-4 நாள் நடக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஏன் ரிச்சர்ட் பி ஃபைன்மனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, அவரை மாதிரி ஒரு ஓப்பன் சயின்டிஸ்ட் யாராலையும் பார்க்க முடியாது. நார்மலாக சயின்டிஸ்ட்னால் ரொம்ப போர் அடித்து ரொம்ப ஸ்டூடியஸாக ரொம்ப ப்ரொஃபஸோரியலாக இருப்பாங்க. ஆனால் இந்த ஆள் அது மாதிரிலாம் கிடையாது. இவன் ஒரு எக்ஸ்ட்ராடினரி திங்கர். பல விஷயங்கள் வாழ்க்கையில் பண்ணியிருக்கிறாரு. சேலஞ்சரை பற்றி நான் ரொம்ப சொல்லிட்டேன், பழைய வீடியோ போய் பாருங்கள். பட் அது மாதிரி சின்ன வயசில் ரேடியோ ரிப்பேர் பண்ணது, நான் சொல்கிறது 1940s radio repair பண்ணது, இதெல்லாம் பெரிய விஷயம். அவர் not only அவர் ஒரு ஃபிசிஸ்ட்டு, அவர் சிஸ்டர் ஒரு பெரிய ஃபிசிஸ்ட்டு, அவங்க பசங்கள்லாம் மேலே ஒரு பெரிய அகாடமிஷியன். பல விஷயங்கள் அவர் கற்றுக்கிட்டார். குவாண்டம் ஃபிசிக்ஸு இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு ஃபைன்மன் காரணம். இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ஒரு அளவுக்கு குவாண்டம் ஃபிசிக்ஸ் தெரியறதுன்னா அது ஃபைன்மன் ஒரு காரணம். ஃபிசிக்ஸில் ஒன் ஆஃப் the finest டீச்சர்ஸுங்கிறது ரிச்சர்ட் B Feynman. அதனால் ஃபைன்மன்ஸ் லெக்சர்ஸ் இன் ஃபிசிக்ஸ்னு தேடி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அவர் கேள்வி பதிலை பற்றி பேசுகிறார். ஒரு இடத்துல இதை ரொம்ப ஃபன்னியாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு இடத்துல நாகேஷுக்கும் கமலஹாசனுக்கும் ஒரு டைலாக் வரும் ஒரு படத்தில், அதை எடுத்து ஒரு கிளிப்பிங் போட சொல்கிறேன். ஒரேடியாக கேள்வி யூகி சேத்தோட மாமனாராக இருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். அதில் நம்ம நாகேஷ் அவர் கமலஹாசனை கேள்வி கேட்டுகிட்டே இருப்பார். ஒரு இடத்துல தாங்க முடியாமல் கமலஹாசன் சொல்லிடுவான், கேள்வி கேட்குறது ஈஸி மாமா, பதில் சொல்லி பாருங்கள். இதுதான் இவர் சொல்லி கொடுத்த இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அந்த ஜோக்கை பாருங்கள், கொஞ்சம் காமெடியாக சிரிங்க. அது மாதிரி கேள்வி கேட்கணும் வாழ்க்கையில். Questions more important than answers அப்படின்னு ஃபைன்மேன் சொல்லி கொடுக்குறாரு நம்மளுக்கு. ஃபைன்மேன் என்ன சொல்கிறாருன்னா, கேள்விக்கு பதில் கிடச்சதுன்னா அந்த பதில்லேருந்து ஒரு 10 கேள்வி எடுக்க தெரியணும் நம்மளுக்கு. அதுதான் அந்த படத்தில் நாகேஷ் பண்ணுவார். அது மாதிரி ஒரு புது சயின்டிஃபிக் டிஸ்கவரி கண்டுபிடிச்சோன்னா அதுலேருந்து 10 கேள்விக்கு கதவு திறக்கும். அந்த 10 கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா 100 புது கேள்விகள் வரும். அதனால தான் மூர்ஸ்லா, சயின்ஸு எல்லாமே இவ்வளோ தூரம் ஒர்க் ஆகிடுச்சு. ஃபிலிமே இல்லாமல் கேமராவை இருந்திருக்கவே முடியாது. என்னால் இமேஜினே பண்ண முடியல. இன்றைக்கி ஃபிலிம் வச்சு கேமரா விடுங்க, அவன் அவன் கையில் செல்ஃபோன் வச்சுக்கிட்டு சுற்றிட்டு இருக்கிறான். இந்த வாட்சுங்கிறது என்ன மாதிரி பெருசுங்க போட்டுக்கிறதே தவிர இல்லாட்டா ஒரு ஃபேஷனுக்காக வச்சுருக்கிறது. எல்லோரும் ஃபோன்லேயே டைமை பார்த்துப்பாங்க.
வாட்சுங்கிறத அப்சலீட் ஆக்கிடுச்சு. பட் ஆக்சுவலி நாங்கள்லாம் சின்னவங்களாக இருக்கிறச்ச வாட்ச் இல்லாமல் எக்ஸாம் எழுத முடியாது. வாட்சை கழட்டி வச்சுட்டு தான் எக்ஸாமே எழுதுவோம். இன்றைக்கும் அதுதான். ஏன்னா ஸ்மார்ட் ஃபோனை உள்ளே விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, எப்படி வந்து ஒரு விஷயமே காணாமல் போயிடுதுன்னு பாருங்கள். சைக்கிள்னுங்கிறது ரொம்ப காமனாக இருந்தது எங்கள் சைல்டுஹுட்டில். எல்லோரும் சைக்கிள் ஓட்டிகிட்டு தான் ஸ்கூலுக்கு போவோம். மொப்பெடுன்னு ஒன்று வந்து சைக்கிளே காலி பண்ணிடுச்சு. அது மாதிரி வாழ்க்கைங்கிறது அப்படியே மாறிக்கிட்டே போகும். சிலதெல்லாம் அப்சலீட் ஆகிடும், சிலதெல்லாம் யூஸ் பண்ணுறது கம்மியாயிடும். உங்கள் பழைய நோக்கியா பட்டன் ஃபோனு இன்றைக்கி அப்சலீட்டுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இது எல்லாமே இந்த ப்ரோக்ரஸ் எல்லாமே நம்ம கேள்வி கேட்குறதுல தான். நோக்கியாவோட பிஸ்னஸ் அழிச்சது ஸ்டீவ் ஜாப்ஸ். ஒரு ஃபோனில் ஏன் வெறும் ஃபோன் தான் பண்ணணும், மற்ற விஷயம்லாம் பண்ணலாமே, அதுலேயே பாட்டு கேட்கலாமே, அதுலேயே நீங்கள் வீடியோ பார்க்கலாமே, அதே வாட்ச் யூஸ் பண்ணலாமே, அதே அலாம் பண்ணலாமே, அதுலேருந்து இமெயில் பண்ணலாமே, எல்லாத்தையும் ஒரு ஃபோன்லேருந்தே பண்ணிடலாமேன்னு ஃபஸ்ட்டு ஐடியா பண்ணது நம்ம ஸ்டீவ் ஜாப்ஸ் தான். ஐபாடையும் ஒரு சாதாரண பட்டன் ஃபோனையும் கம்பைன் பண்ணி ஐஃபோனுன்னு ஒன்று இறக்கி விட்டார். அவர் கேட்ட கேள்விக்கு பதில் தான் அது. கேள்வி கேட்டுகிட்டே இருந்தார் கடைசி வரைக்கும். அதனால தான் ஒரு ஐபாடு, ஐபாட்லேருந்து ஐபேடு, ஐபேட்லேருந்து ஒரு ஐஃபோனு, ஐ ஸ்டோரு என்னெல்லாமோ வந்துருச்சு. இன்றைக்கி ஐவாட்சுக்கு அப்புறம் பெருசாக கேள்வி ஒன்றும் யாரும் ஆப்பிளில் கேட்கல. இன்டெலிஜென்ட்டாக ஆப்பிளில் கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாததுனால தான் இன்றைக்கி உங்களுக்கு புதுசு புதுசாக ப்ராடக்ட் வர மாட்டேங்குது. கேள்விகள் கேட்கணும். ஒரு பதில் வந்தால் அதுலேருந்து 10 கேள்விகள் கேட்கணும். நம்ம சின்ன குழந்தைங்களாக இருக்கும்போது பல கேள்விகளை கேட்கணும். நம்ம அந்த கேள்விகளுக்கு ஆசையாக வீட்டில் பதில் சொல்லுவாங்க. ஒரு அளவுக்கு மேலே வயசான அப்புறம் என்ன ஆகிடுறதுன்னா, ஸ்கூலுக்கு போனோடனே இந்த மாதிரி கேள்விங்க கேட்குறதே தப்பு அப்படின்னு நம்மளை ட்ரெயின் பண்ணிடுறாங்க. கேள்வி கேட்டால் டீச்சர் திட்டுவாங்க. அதான் எல்லாம் போர்டில் எழுதி போட்டிருக்கிறோம்ல, அதையே படி அப்படிம்பாங்க. இந்த கேள்வி கேட்கணுங்கிற இன்ஸ்டிங்க்டை ஸ்கூல்லையும் காலேஜ்லேயும் காலி பண்ணிடுறாங்க. ஏன்னா டீச்சருக்கு தெரியாத கேள்வி நீங்கள் கேட்டிங்கன்னா டீச்சர் என்ன பண்ணுவான் பாவம். வீட்டில் பெருசுங்களும் ரொம்ப கேள்வி கேட்டால் டென்ஷன் ஆகிடுறாங்க. ஆனால் இந்த கேள்வி கேட்குறத நீங்கள் விடவே கூடாது. அதுதான் க்யூரியாசிட்டிக்கு அர்த்தம், அதுதான் பிகினிங். கேள்வி கேட்டதுனால உலகத்தில் எவ்வளோ மாறிடுச்சுன்னு பாருங்கள். ஐஃபோன் வந்தப்புறம் தான் ஆண்ட்ராய்டை கூகுள் வந்து ஓப்பனாக விட்டான். ஆண்ட்ராய்டும் கூகுள்து கிடையாது, இன்னொருத்தன் 10 வாங்கி ஓப்பன் சோர்ஸில் விட்டான். இன்றைக்கி கூகுள் 80% ஆஃப் that மார்க்கெட்டை பிடிச்சி வச்சுருக்கிறான். அதனால் the courage to ask questions ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. வை, இதை நான் ஏன் பண்ணணும், இதை இப்படி பண்ணால் எப்படி, மாற்றி பண்ணலாமே. இது மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி கேட்கறச்ச தான் உங்கள் வாழ்க்கை எங்கேயோ போகிறது. அதனால் இந்த கேள்வி கேட்குற தன்மையை நீங்கள் விட்டிங்கன்னா வாழ்க்கை வீணாக போயிடும். கடைசி நாள் வரைக்கும் கேள்வி கேளுங்க. அத்தாரிட்டிக்கு அகென்ஸ்டாகவும் கேள்வி கேளுங்க. ஒரு ஜனநாயகத்தில் என்ன அர்த்தம்னா, கேள்வி கேட்குறது உங்களோட உரிமை, பதில் சொல்லுறவன் அரசில் இருக்கிறவனுக்கு. அதனால் பதில் சொல்ல தெரியாதனால தான் சம்டைம்ஸ் வைலண்ட்டாக ரியாக்ட் பண்ணும். அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறது. சயின்ஸ்லேயும் உண்மை, இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் உண்மை, ஸ்போர்ட்ஸ்லேயும் உண்மை, எல்லாத்துலேயுமே இது உண்மை. அது மாதிரி எல்லாருக்கும் எனர்ஜி உண்டு. பாசிட்டிவாகவும் சேனல் பண்ணலாம், நெகட்டிவாகவும் சேனல் பண்ணலாம். அதனால் வரிங்கிறது வந்து உங்கள் மென்டல் எனர்ஜியை ட்ரெயின் பண்ணும். ஒரு கவலைன்னு என் மைண்டுக்குள்ளே வந்துருச்சுன்னா அதை அப்படியே ட்ரெயின் பண்ணி எனர்ஜி ட்ரெயின் பண்ணி என் இமோஷ்னலெல்லாம் ரிசோர்ஸ் ஆகிடும். அது ஸ்டாய்சிசமில் ரெண்டு விஷயம் சொல்லி கொடுப்பாங்க. ஒன்று, எதை உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதை பற்றி கவலைப்படு. எது உன்கிட்ட கண்ட்ரோலில் இல்லையோ அதை பற்றி கவலையே படாதீங்கம்பாங்க. இன்னொன்று ஒன்று, அப்படியே உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா அந்த நெகட்டிவ் விசுவலைசேஷனில் ஃபஸ்ட்டு கேஸ் சினாரியோவாக இருந்தே பார்த்துறேன் அப்படின்றவாங்க. பாசிட்டிவிட்டி அப்படின்னா இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நான் இக்னோர் பண்ணாமல் பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. It means ஒரு ப்ராப்ளத்தை டேக்கிள் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த ப்ராப்ளத்தை டேக்கிள் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழி? இப்போ நான் ஒரு 3-4 வருஷமாக இந்த என் ப்ராப்ளம் ஒபேசிட்டி ப்ராப்ளமை டேக்கிள் பண்ணுறதுக்கு டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறேன். ஒன்று ஒன்று வாயில் போடுறச்ச இது தேவையா அப்படிங்கிறத நினச்சி வாழ்க்கையில் வாயில் போடுறேன். இதை தவிர என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. பட் இதை நான் ஒழுங்காக டிசிப்ளின்டாக டெய்லி பண்ணுறேன்னா அப்படிங்கிறது தான் கேள்வி. அதே மாதிரி ஒரு நாளைக்கு மிஸ் ஆகிடுச்சா அடுத்த நாளைக்கு இம்மீடியட்டாக ஐயோ போச்சேன்னு விடாமல் அடுத்த நாளைக்கு திரும்பி அதை ரெடி பண்ணி நம்ம திரும்பி எழுந்துக்க முடியுமா? அதே மாதிரி ஒரு கதவு மூடிடுச்சுன்னா இன்னொரு கதவு திறக்கிறதுன்னு நம்மளுக்கு தெரியணும். ஸோ சம்டைம்ஸ் நிறைய பேரோட ஸ்கில்லே அப்சலீட்டாக போயிடுது, அவங்களுக்கு வேலை வாய்ப்பே போயிடும். இப்போ டைப்பிஸ்ட்டுன்னு ஒரு கேட்டகரி இருந்தாங்க, இப்போ டைப்பிஸ்டே கிடையாது. அப்போ அவங்க வேறு ஸ்கில்லை கற்றுக்கணும். இப்போ டிரைவருக்கு வந்து என்ட்ரி லெவல் ஐடி சாஃப்ட்வேரோட ஜாஸ்தி சம்பளம் வரும். பட் ஐடி வந்து அவனோட பிகினிங் ஆஃப் the carrier. அவன் ஸ்கில்லை டெவலப் பண்ணிகிட்டே போனான்னா பாசிட்டிவாக அவன் யோசிக்கலாம். இல்லை எனக்கு இவ்வளோ தான் ஸ்கில் இருக்குது அப்படின்னு நான் அங்கேயே உக்காந்துட்டேன்னா என்னோடய திறமையெல்லாம் போச்சு, நான் அங்கேயே உக்காந்துட்டேன். அதே சமயத்தில் நான் பாசிட்டிவாக நினச்சேன்னா டிரைவருக்கு மேக்ஸிமம் பீக் பேல இருக்கார், இன்னும் ஒரு 4-5,000 ரூபா சம்பாதிக்கலாம். ஆனால் நீங்கள் டெவலப் பண்ணி புதுசு புதுசாக விஷயம் கற்றுக்கிட்டு போனீங்கன்னா எங்கேயோ போயிடலாம். இந்த நீங்கள் எப்படி வேணால் பார்க்கலாம். ஒரு டிரைவருக்கு என்னோட ஜாஸ்தி சம்பளம்னு தலையில் கவரங்களை போட்டுக்கலாம். இல்லை நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம், ஏஜ் நம்மளுக்கு இருக்குது, டிரைவருக்கு இதுக்கு மேலே ஸ்கில்லு டெவலப் பண்ண முடியாது, நம்ம பல ஸ்கில் டெவலப் பண்ணிக்க முடியும்னு நீங்கள் யோசித்து பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.